வணக்கம், என் பேர் கந்தப்பிரியா. நான் வந்து batch fifty six sixty two அப்புறம் Siddha வே ஆஃப் லைஃப் கிளாஸில் இருக்கேன். Siddha வே ஆஃப் லைஃப் கிளாஸில் நாங்கள் வாத பித்த கப பாடி டைப்பு, அவங்களுக்கான ஃபுட் ரெக்கமெண்டேஷன்ஸு, ஆயில் பாத்து, அதுக்கப்புறம் நிலம் பொழுது காலம் இதெல்லாம் பற்றி லேர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அறுபதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள், அஞ்சரை பெட்டி மருத்துவம், சுவைநாடி டயக்னாசிஸ் இதெல்லாம் லேர்ன் பண்ணியிருக்கோம். சுவை நாடி டெய்லி மார்னிங் செக் பண்ணிவிட்டு அன்னைக்கு என்ன சுவை கம்மியாகவோ கூடவோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் குக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ராக்டிகல்ஸில் இருபதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் டாக்டர் சாலை ஜேகே மேமும் டாக்டர் கிருபாகரன் சாரும் சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து அஷ்டசூரணம், குங்கிலிய வெண்ணெய், குமரி பக்குவம், ஆக்ரான பொடி, தூதுவளை நெய் இதெல்லாம் செஞ்சேன். இது எல்லாமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதில் அஷ்டசூரணம் வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் இன்டைஜஷன், கேஸ் ட்ரபிள் எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் என்னோடய பேரண்ட்ஸ்லாம் டெய்லியே எடுத்துகிட்ருக்கோம். Siddha வே ஆஃப் லைஃப் கிளாஸில் லேர்ன் பண்ணது எல்லாமே எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you so much doctor Salai J K ma'am, doctor Salai Maruthamalai sir and doctor Kirubakaran sir. Thank you.